சரத் ரசிகர் ஆவேசம். சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் நடிகர் சரத்குமார் கட்சியை கூண்டோடு நேற்று பிஜேபியில் இணைத்தார். kumbakonத்தை சேர்ந்த கட்சியின் பொறுப்பாளர்களில் ஒருவரான சரத்குமாரின் தீவிர விசுவாசி கலையரசன் என்பவர் தான் மொட்டை போட்டது எதற்கு என்பதை கலையரசனே விளக்குகிறார்.
வணக்கம். அரசியல் வாழ்வில் எங்களை தாங்கிய தாய் சமத்துவ மக்கள் கட்சி இழந்த நாள் நீ நீங்கா துயரத்தோடு இன்றல்ல நேத்தல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சூரியன் திரைப்படத்தின் வாயிலாக ஐயா நாட்டாமை அவர்களினுடைய ரசிகனாக உருவெடுத்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சிம்மராசி திரைப்படத்தின் கண்டுகளித்து நற்பணி இயக்கமாக மாறி பொதுமக்களுக்கு பல நற்பணிகள் செய்து ஐயா அவர்களுடைய கரத்தை வழிபடுத்தி தாங்கி நின்றோம். இருந்தபோதும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சி என்ற தாய் எங்களை தாங்கி சுமந்தாள். இருந்தபோதும் எங்களை வழிநடத்தி சென்றது ஐயா நாட்டாமை அவர்கள். தகப்பனாக எங்களை வழிநடத்தி சென்றது, கைப்பிடித்து அழைத்து சென்றது ஐயா நாட்டாமை அவர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு மூணாவது மாதம் பனிரெண்டு பதினொன்றாம் தேதி சமத்துவ மக்கள் கட்சி என்ற தாய் எங்களை விட்டு வெகு தூரம் சென்றாள். நீங்கா துயரத்தோடு சமத்துவ மக்கள் கட்சியின் குழந்தையாகிய நாங்கள் கதறுகிறோம், புலம்புகிறோம், பதறுகிறோம், நீங்கா துயரத்தில் ஆழ்ந்திருக்கின்றோம். அவ்வப்போது kumbakonத்தினுடைய ஒன்றிய செயலாளராகவும் சட்டமன்ற தொகுதி செயலாளராகவும் கொற்கை ஆதிகலையரசனாகிய நான் தாங்கா துயரத்தை நெஞ்சில் சுமந்து என் தாய்க்காக, சமத்துவ மக்கள் கட்சி என்ற தாய்க்காக நான் மொட்டையடித்து காசி மாநகரத்திலே மொட்டையடித்து என் துயரத்தை ஆழ்ந்து கொண்டேன். மேலும் எங்கள் அரசியல் வாழ்வில் என்னை வழிநடத்தி சென்ற ஐயா நாட்டாமை தந்தையார் நாட்டாமை அவர்கள் கரம் பிடித்து செல்ல முயற்சி செய்வேன். இருந்தபோதும் நாட்டாமை அவர்களுடைய ரசிகனாகவும் நற்பணி இயக்கமாகவும் அவர்கள் பாதச்சுவட்டில் நடக்க என்றும் கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி.